வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arivoli Tamil சேனல். அறிவின் ஒளி பரவும் இடம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். எங்கள் சேனலில் வாரந்தோறும் ஏழு முக்கிய தலைப்புகளை ஆராய இருக்கிறோம். கீழே கொடுக்கப்பட்ட அட்டவணைப்படி ஒவ்வொரு நாள் மாலை ஏழு ஏழு மணிக்கு ஒளிபரப்பாகும். இன்றைய வினாடி வினா: What are the common symptoms of virus H M P V? விடை இந்த எபிசோடை முழுமையாக பார்த்தால் உங்களுக்கு பதில் கிடைக்கும். இந்த எபிசோடில் சீனாவில் தற்போது பரவி வரும் ஹியூமன் மெடாப்நியூமோவைரஸ் H M P V குறித்து அறியலாம். முழுமையான புரிதலுக்காக வீடியோவின் முடிவு வரை எங்களுடன் இருங்கள். H M P V என்றால் என்ன? HumanMetapneumovirus H M P V என்பது சுவாசத் தொற்றுகளை ஏற்படுத்தும் ஒரு வைரஸ் ஆகும். இது பொதுவாக குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்களை அதிகமாக பாதிக்கிறது. அறிகுறிகள்: காய்ச்சல், இருமல், மூக்கு ஒழுகுதல், சில நேரங்களில் மூச்சு விடுவதில் கடினம். இந்த அறிகுறிகள் பொதுவாக சளி அல்லது காய்ச்சல் போன்றவை. சிலருக்கு நிமோனியா அல்லது பிராங்கைட்டிஸ் போன்ற தீவிர சுவாச பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். சமீபத்தில் சீனாவில் H M P V virus வேகமாக சீனாவில் பரவி வருகிறது. இதனால் மருத்துவமனைகளில் நோயாளிகள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. சமூக வலைதளங்களில் மருத்துவமனைகளில் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் வீடியோக்கள் வைரலாகின்றன. H M P V virus உலகம் முழுவதும் காணப்படும் ஒரு வைரஸ் ஆகும். இது சீனாவில் பரவுவதால் இந்தியாவுக்கு பரவும் அபாயம் உள்ளது. ஆயினும் இந்தியாவில் இதுவரை எந்தவொரு அதிகாரப்பூர்வ எச்சரிக்கையும் வெளியிடப்படவில்லை. எனவே மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அதே சமயம் சுகாதார அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். தடுப்பும் முன்னெச்சரிக்கையும்: கைகளை அடிக்கடி சுத்தம் செய்யவும், முகக்கவசம் அணியவும், சமூக இடைவெளியை பின்பற்றவும். சுவாசத் தொற்று அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை அணுகவும். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் H M P V virus பரவலை தடுக்க உதவும். சீனாவில் நிலைமை. சமீபத்தில் சீனாவின் வடக்கு பகுதிகளில், குறிப்பாக பீஜிங், தியான்ஜின், ஹெபெய், ஷான்சி மற்றும் இன்னர் மங்கோலியா போன்ற இடங்களில் H M P V virus வேகமாக பரவி வருகிறது. இது குழந்தைகள் மற்றும் முதியவர்களை அதிகமாக பாதிக்கிறது. சீனாவின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு நிலை மையம் சைனா சிடிசி இந்த வைரஸின் பரவலை கண்காணித்து வருகிறது. H M P V virus சுவாச தொற்றுகளை ஏற்படுத்தும் திறன் கொண்டது. மேலும் இதற்கு எதிராக தடுப்பூசி இல்லை. அதனால் நோய் தொற்றுகள் மீண்டும் ஏற்படும் அபாயம் உள்ளது.
சீனாவின் புதிய கண்காணிப்பு சேவை. N C D P A வெளியிட்ட ஒரு அறிக்கையில் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பதினாறு முதல் இருபத்திரண்டு வரை மூச்சுக் கோளாறுகள் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கு தீர்வு காணும் வகையில் புதிய விதிமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றின் மூலம் ஆய்வகங்கள் வழியிலுள்ள முறைமைகளை பின்பற்றி நோய்களை பதிவு செய்ய வேண்டும். மேலும் நோய் கட்டுப்பாடு முகமைகள் இந்த விவரங்களை சரிபார்த்து சம்பந்தப்பட்ட வழிகளை ஒருங்கிணைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இந்தியாவில் நிலைமை. இந்தியாவின் சுகாதார அமைச்சகம் மற்றும் தேசிய நோய் கட்டுப்பாடு மையம் என் சி டி சி சீனாவில் பரவி வரும் H M P V virus நிலையை கவனித்து வருகின்றன. அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாவது, இந்தியாவில் இதுவரை எந்தவொரு அச்சுறுத்தலும் இல்லை, மேலும் மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அதே சமயம் பொதுமக்கள் சுகாதார முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும். உலக சுகாதார நிறுவனம் W H O கடந்த நவம்பர் மாத அறிவிப்பில் மூச்சுக் கோளாறுகள் அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இது கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து அதிகரித்துள்ளதாகவும் கூறப்பட்டது. இதற்கான நடவடிக்கையாக சீனாவின் தேசிய நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு நிர்வாகம் N C D P A இனங்காணப்படாத மூச்சுக் கோளாறுகளை பரிசோதிக்கவும் பராமரிக்கவும் ஒரு பைலட் கண்காணிப்பு முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் மூச்சுக் கோளாறுகளின் குளிர்கால அதிகரிப்பை கண்காணிக்கவும் சரியான நடவடிக்கைகளை எடுக்கவும் உதவுவதாகும். குறிப்பு: H M P V virus பரவல் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வராததால் மக்கள் அச்சப்பட தேவையில்லை. ஆயினும் சுகாதார அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். நேற்றைய வினாடி வினாவின் விடை Meenakshi Amman Temple in Madurai is renowned for its thousand pillared hall, also known as the Aayiram Kaal Mandapam, and its musical stone pillars. நன்றி நண்பர்களே. உங்களை அடுத்த வீடியோவில் நாளை மாலை ஏழு ஏழு மணிக்கு சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.